1200 கிலோ கல்லு ஒரு தனி மனுஷன் தூக்குனான். என்னடா வளர்றானே தோணுதா? எஸ், 1200 கிலோ. நம்ப முடியல, நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மை. யார் அவன் அவ்வளவு பெரிய பயில்வானான்னு கேட்கிற அந்த வார்த்தையில இருக்க அந்த பயில்வான் அவர் தான் காமா பயில்வான். அந்த 1200 கிலோ கல்ல தூக்குற அந்த மனுஷன் தான் வாழ்நாள 10,000க்கும் மேற்பட்ட மல்யுத்த போட்டிகள்ல சண்டை போட்டிருக்காரு. ஒரு போட்டியில கூட தோத்ததில்ல. ப்ரூஸ் லீக்கே இன்ஸ்பிரேஷனா இருந்தவர். இப்ப வர படத்துலதான் இந்த விஜய்க்கும் அஜித்துக்கும் ரெஃபரன்ஸ் வைக்கிற மாதிரி இல்லாம காம பைல்வான் தெரியுமாடா, அவரோட ஒரே சிஷ்யர் சோம பைல்வான்டா நானு பாக்யராஜ் இட்டர் போய் படத்துல அந்த மாமனிதருக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வச்சார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு இந்தியர். நம்மள எத்தனை பேரு ஒரு 60 கிலோ, சரி 60 கிலோ வேணா விடுங்க, ஒரு 40 கிலோ முட்டையை தனியா தூக்க முடியும். அப்படியே தூக்குனாலும் 40 கிலோ எங்க, 1200 கிலோ எங்க? உலக அளவுல இப்படி ஒரு ரெக்கார்டை நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுமா? இப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த நாடு நம்ம இந்தியா. ஆனா இப்போ ஒரு தண்ணி கேன் தூக்கி வைக்க துணைக்கு ஆள் கூப்பிடுறோம். Legacy got over. Chopra இந்தியர்களின் சரித்திரமா நம்ம என்ன கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவேன். ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் இல்ல, ஃபுட்பால் விளையாட நல்ல டீம் இல்ல, hockey is national game of India விளையாட ஆளே இல்ல, ஸ்பிரிண்டோட வலுவான கால் இல்ல, இப்படி எதுவுமே இல்ல. ஸ்போர்ட்ஸ்ல பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒழுங்கா செலெக்ஷன் நடத்தல அப்படின்னு சொல்லி நம்மள நாமளே மனசை தேத்திட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, ஸ்போர்ட்ஸ்ல பாலிடிக்ஸ் பண்ணலனாலும் ஒழுங்கா செலெக்ஷன் நடந்தாலும் நம்மளால ஏதாவது பெருசா பண்ண முடியுமான்றதுதான் கேள்வி. இங்க ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும்தான் இருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல பிளே ஸ்டேஷன்ல 7 அழுத்தும் போது 6 அழுத்தும் போது முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ஒட்டு மொத்த உலகத்துக்கு முன்னாடி 200 கோடி மண்புழுவா வாழ்ந்துட்டு இருப்போம். ஏன் நம்ம எப்படியானோ இதுல இருந்து வெளில வர்றது எப்படி, மறுபடியும் வலிமையான இந்தியர்களா வர்றது எப்படி சொல்றேன். செக்கில ஆட்டுன நல்லெண்ணெய் கொழுப்புன்னு அவனை சொன்னானா ஃபார்ச்சூன்ல செஞ்சதுன்னு போண்டாவை மண்டி தின்னானா அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து சாக மாட்டான். ஏதோ சன்ஃபிளவர் ஆயிலாம் உண்மையான தூய்மையான 1 லிட்டர் சன்ஃபிளவர் ஆயில் தயாரிக்கணும்னா எவ்வளவு சன்ஃபிளவர் வேணும்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பாத்துருக்கோமா? சரி, 1 லிட்டருக்கே எவ்வளோனா டெய்லி எவ்வளோ ஆயிரம் குடும்பங்கள்ல எவ்வளவு கோடி லிட்டர் யூஸ் பண்ணிருக்காங்க. அவ்வளோக்கு என் கணக்குப்படி பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துல பூரா சூரியகாந்தி சாகுபடி பண்ணா கூட பத்தாது. பின்ன என்னத்தை தான் யூஸ் பண்றான்னு கேக்குறீங்களா? Processed liquid. சரி வேணா விடுங்க. அப்புறம் நான் கெமிஸ்ட்ரி பிளைண்டா தான் போனா நீங்க மண்ணை சாதி வீடியோ பார்க்க போறீங்க. தயவு செய்து எள்ளு, கடலை, தேங்காய் இதெல்லாம் மில்ல வாங்கி கொடுத்து ஆட்டி பயன்படுத்துங்க. அப்படின்னா ஏற்கனவே ஆட்டி விற்கிற மில்ல வாங்கி பயன்படுத்துங்க. நமக்காக இல்லைனாலும் நம்மளோட சந்ததியினருக்காக. மொரோவர் இப்ப கிடைக்கிற எள்ளு, கடலை, அரிசி எல்லாமே ஃபர்டிலைசர்ல உருவாக்குனது ஹைபிரிட். இந்தியால மறுபடியும் இயற்கை விவசாயம் துளிர்க்கணும்னா குறைஞ்சது 40-50 வருஷமா ஆகும். சோ அதுக்கு முதல் படியா நீங்க டிவியில ஆட்ல பாக்குறது எதையும் நம்பாதீங்க. ஆட்ல வரதெல்லாம் டிவியோட போட்டோம், வீட்டுக்கு வாங்கிட்டு வராதீங்க. அடுத்தது பனை வெல்லம். இங்க பனை மரங்கள்லாம் அழிஞ்சிட்டே வருது. ஏன்னு யோசிச்சுமா? இந்த சங்கர் படத்துல வர மாதிரி நாட்டை காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை, பனை மரங்களை காப்பாத்தினாலே போதும். இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த கருப்பட்டி, பனை வெல்லம் இதெல்லாம் மியூசியத்துல தான் பார்க்க முடியும் போல. ஆனா வருஷம் வருஷம் சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் கூட்டிகிட்டே போறோம். இந்த 2வது பக்கத்தையும் 8வது பக்கத்தையும் சம்மந்தப்படுத்த மாதிரி இது ரெண்டுத்தையும் சேர்த்து சம்மந்தப்படுத்திக்கோங்க.
1980ஸ்ல நம்ம இப்ப வீட்டுல யூஸ் பண்ற ஜீனியை பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ஆனா இப்போ எல்லா வீட்லயும் அந்த கர்மம் தான். 100 வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில சுகர் பேஷன்ஸே இல்லை. சோ இந்த வீடியோ பாக்குற நீங்க தயவு செய்து ஜீனி என்கிற சீம சர்க்கரை கொண்டு போய் குப்பையில போட்டுங்க. நாட்டு வெல்லம் பயன்படுத்துங்க, நாட்டு சர்க்கரை பயன்படுத்துங்க, விஷத்தை கூட குடிங்க, ஆனா அந்த ஜீனியை மட்டும் சாப்பிடாதீங்க. அடுத்தது சாஃப்ட் ட்ரிங்க். இந்தியாவில ஏற்படுற கிட்னி கல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இளவு தான். அதை குடிக்கிறதுக்கு பதிலாக மாட்டுமோ சரி வேணாம் விடுங்க. உண்மையா அதுல கூட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். எனக்கு மட்டும் ஒரு பவர்ஃபுல் பாம்பு கிடைச்சுன்னு வைங்களேன், இந்த கோக்கு பெப்சி இதெல்லாம் தயாரிக்கிற நிறுவனத்தை வெடி வச்சுட்டு காலம் ஃபுல்லா ஜெயில கழுத்திங்க நான் ரெடி. பவுண்டை குடிக்கலாம்ப்பா, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றது லைட்டா காதுல விழுது. குடிங்க, சந்தோஷமா குடிங்க. அப்படியே உங்க இடுப்போரமா தூக்கி வச்சிருக்க சதை லைட்டா தொட்டு பாத்துக்கங்க. எல்லா கன்றாவி அதே சாக்கடை தான். போதைக்கு கல்லு குடிச்சு தாகத்துக்கு இளநீர் குடிச்சிருந்த தமிழ இன்னைக்கு 7 அப்பையும் டே நைட்டும் மிக்ஸ் பண்ணி பால் டயல் குடிச்சிட்டு இருக்கான் கட்டிங்கிற பேர்ல. பூமி தாய் மனிதனுக்கு சுரந்து கொடுக்கும் பாலுக்கு பேர் தான் கல்லுன்னு எழுத்தாளர் சாரு நிவேதிதா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஆனா இப்போ கல்லு இல்லை. இதுக்கு பின்னாடி பிசினஸ் மேன் இருக்கா, அரசியல்வாதி இருக்கான், பொலிட்டீஷியன் இருக்கான் அப்படின்னு நம்ம பேசுறதுல 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. கன்ற எந்த நாயும் இருந்துட்டு போறான். ஆனா நாம மாறிட்டா அவன் எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில தானே கொட்டி ஆகணும். சரி, ரொம்ப பேசிட்டேன், டயர்டா இருக்கு, என்னைக்கு இப்ப நான் எங்க போவேன்? பரவாயில்ல, நான் 2-3 டம்ளர் தண்ணி குடிச்சு என் தாகத்தை தீர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன விட என் வருங்கால சந்ததியினர் தான் முக்கியம். உங்களுக்கு எப்படி? இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணாலே நம்ம மறுபடியும் வலிமையான இந்தியர்கள் ஆகிறதுக்கு குறைஞ்சது 3 இல்ல 4 ஜென்ரேஷன் ஆகும். ஏன்னா ஏற்கனவே அவ்வளவு கேவலமா இருக்கு நம்ம ஜீன்லாம். உங்க பையனா பொண்ணா இனிமேல் லேஸ் பாக்கெட் வேணும்னு ஆரம்பிச்சா காலங்களே 2 வைங்க. ஏன்னா இந்த jelly, cream biscuit, chips packet, Boost, Complan, Horlicks இது எல்லாமே சொப்லாங்க இந்தியா உருவாக்குனதுல முக்கிய பங்கு வச்சுன்றதை மறந்துடாதீங்க. ஃபுட் கோர்ட்ல உட்காந்துட்டு பீஸா பர்கர் தின்றதெல்லாம் பெருமையா நினைக்காதீங்க. ஏன்னா யூனிசெஃப்ல வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஃபுட்னு சொன்னது நம்ம வீட்லயே தான். ஃபாஸ்ட் ஃபுட் பின்னாடியே போயிட்டு ஃபாஸ்டா போய் சேர்ந்துடாதீங்க. ஸோ இனிமே ஆடம்பரத்துக்கு பின்னாடி போகாம பழங்கால உணவு முறைக்கு மாறும். காமா பயில்வன் ஒரு நாளைக்கு 5 இல்ல 6 முழு நாட்டு கோழியும் 8 லிட்டர் சுத்தமான பாலும் குடிப்பாரான். மனுஷன் பிராய்லர் கோழி ஆரோக்கிய பாலும் குடிச்சிருந்தா சத்தியமா ஒரு புல்லு கட்டு கூட தூக்கிட மாட்டார். பிராய்லர் கோழி இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். பொண்ணுங்க சீக்கிரமே ஏஜ் அட்டம் பண்ணி வீட்டுல ஆள் இல்லாதப்போ இல்ல லாட்ஜ்லயோ எல்லா கர்மத்தையும் சீக்கிரமே அட்டம் பண்ணி கடைசியில என் கருப்பு என் உரிமைன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. ஆம்பளை 30 வயசுலயே கழுத்து தட்டி போயிடுறான். ஸோ இனிமே பிராய்லர் கோழி கடை சைடு போனா மூஞ்சியை திருப்பிக்கங்க. Because broiler is just word. ஆனா நாட்டுக்கோழி is emotion. நாட்டு மாடோட பால் குடிக்கும். ஆனா இவனுங்க ஜல்லிக்கட்டு நிறுத்தி நாட்டு மாடோட உயிரையே குடிச்சியா போட்டுட்டானுங்க. இப்பெல்லாம் ஆப்பிள் பழவலான்னு இருக்கு. ஆனா சொல்லி பார்த்தா ஃபுல்லா வேக்ஸ். இப்ப இருக்கிற திராட்சை, தர்பூசணி எல்லாத்துலயும் கொட்டையை காணும். கேட்டா பார்த்தனோ கார்பிக்கு சீட்லெஸ். ஒரு கொட்டை இல்லாத பழத்தால அடுத்த ஒரு உயிருள்ள செடியை உருவாக்க முடியாது. அதே கதி தான் இதை சாப்பிட்ற நமக்கும். எங்க ஊர்ல ஒரு தாத்தா 98 வயசுலயும் நல்லா ஆரோக்கியமா இருக்காரு. ஏன்னா அவர் டெய்லி 10-15 கிலோமீட்டர் நடந்துட்டு இருக்காரு. சோ நாமளும் இனிமே கிட்ட இருக்க இடத்துக்காச்சும் பைக்ல போகாம நடந்து போவோம். பைக் இருந்தாதான் வருவேன்னு அவ சொன்னா அவளே வேணா விட்டுரும். ஏன்னா கொஞ்சம் கூட உடல் உழைப்பு இல்லைன்னா நமக்கெல்லாம் 3 வாழை உணவு வேணா பாருங்க, 2 வாழை உணவே போதுமே. உங்க பிள்ளைங்க கையில ஸ்மார்ட் போன் கொடுத்து விளையாட விடுறத பெருமையெல்லாம் நினைக்காதீங்க. ஒரு நாட்டோட எதிர்காலத்தை அழிச்சிட்டு இருக்கோன்றதை நினைச்சு வைக்கப்பட்டுக்கங்க. தயவு செய்து எள்ளு, கடலை, நுங்கு, இளநீ இதை பத்தி எல்லாம் சொல்லி வளங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓடி விளையாட விடுங்க. கீழே விழட்டும், அடிபடட்டும், தழும்புகள் தான் வலிமையோட சாட்சி. நான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன். நான் சொன்ன விஷயத்துல அட்லீஸ்ட் ஒரு விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணா கூட நம்ம எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல முன்னோர்களா இருப்போம்.
அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மிகவும் பிடிச்சிருந்தா ஷேர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிலாம் நான் சொன்னேன் இந்த செருப்பு கழட்டி அடிங்க. ஏன்னா உங்க லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எதுவுமே நம்மளை வலிமையான இந்தியா ஆக்க போறது இல்லை. ஆனா பழங்கால உணவு முறை கண்டிப்பா மாத்தும். அடுத்த ஒரு நல்ல விஷயத்துக்காக சந்திப்போம். நன்றி.